ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு நண்பர் வந்து முட்டை அடை வச்சிருக்காரு. அந்த அடை முட்டைலாம் நல்லபடியாக கரு கூடி இருபது நாள் கடந்துருச்சு, இருபதாவது நாள் வந்துருச்சு. ஸோ இந்த முட்டைகள் மூக்குத்தி வெளியே வர, அந்த குஞ்சுகள் வெளியே வர நேரம் பார்த்து கடைசி கரெக்டாக இந்த பெட்டை என்ன பண்ணிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே வந்து மோஷன்லாம் போயிட்டு இறை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு மீண்டும் அது உள்ளே போகும்போது என்ன பண்ணிருச்சுன்னா, தன்னோட உடல் வெயிட்டை போட்டு அப்படியே அந்த முட்டைகளை வந்து நசுக்கிடுச்சு. நாலு முட்டையை நசுக்கிடுச்சு. நாலு முட்டையுமே மூக்குத்தின முட்டைங்க. ஸோ இதை வந்து அவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த மாதிரி நசுங்கிடுச்சே எப்படி இந்த குஞ்சுகள் வெளியே வரும் அப்படின்னு இவருக்கு ஒரு கன்ஃபியூஸ். ஸோ அவர் வந்து புதுசாக வளர்க்குறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ பதிவில் அப்படிதான் இருந்துச்சு. இப்படி கேட்டு அவர் வந்து ஒரு ஃபேஸ்புக் குரூப்லேயோ இல்லை வாட்ஸ்அப் குரூப்லேயோ எதுலேயோ ஒரு குரூப்பில் அவர் அப்டேட் பண்ணுறாரு. ஸோ இதை பார்த்து கோழி வளர்க்குறவங்க யாருமே பதில் சொல்லலை. சும்மா நார்மலாக இருக்கிறவங்க இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் எதுவுமே நோண்டக்கூடாது, இயற்கையாக வந்து அந்த குஞ்சுகள் வந்து உடச்சி வெளியே வரணும், இதுதான் இயற்கையான முறை, இதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இயற்கைக்கு மாறா செயல்படாதீங்க, அப்படி இப்படின்னு நிறைய பேர் நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க. இதை சொன்னவங்களாம் யாருன்னா, கோழியை கறிக்கடையில் வாங்கி சாப்பிட்றவங்க மட்டும்தான், கோழியை வந்து இறை போட்டு வளர்க்குறவங்க கிடையாது. ஹே போ அப்படி. ஸோ இவங்க சொன்ன அந்த ஆன்சரை வச்சு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அந்த குஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் நிறைய அப்படியே நாத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா அது இப்படி நாறுதுன்னு பார்க்கும்போது அந்த முட்டைகளை சுற்றி ஃபுல்லாக எறும்பு முச்சிட்டு இருக்கு. பார்த்தா எல்லா குஞ்சுமே இறந்து போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி முட்டைகள் வந்து மூக்குத்தி உடச்சி வெளியே வர்றது வந்து இயற்கை, அது நார்மலான விஷயம். நசுங்கிடுச்சு, அந்த ஏர் அந்த ஓடுகள் வந்து கிராக் விட்டுருச்சு மொத்தமா அப்படின்னும் போது அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இதை பத்தின, அதாவது எனக்கு என்ன வெறுப்புனா, இதை ஆன்சர் பண்ணவங்க எல்லாமே இந்த பேசிக் அறிவு இல்லாதவங்க, கோழி சேவலை பத்தி பேசிக் அறிவு இல்லாதவங்க, சோக்காளியும் கிடையாது, பண்ணையாளரும் கிடையாது, கோழி வளர்க்குறவங்களும் கிடையாது, நார்மலா இந்த சமூக வலைத்தளத்துல சுத்திட்டு வரவங்க தான். இவங்களுடைய ஆன்சரை வச்சு இவர் ஒரு முடிவு எடுத்து கடைசியில அவரோட அந்த நல்ல பிரீடருடைய குஞ்சுகளை வந்து இழந்துட்டாரு. அவர் வந்து முதல் முறையா கோழி வளர்க்குறவர்னு நினைக்கிறேன் அந்த குஞ்சுகளை இழந்தவர். ஸோ அதுக்கான ஒரு அவேர்னஸ்க்காக இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். நம்ம வீட்டில் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்தது, இதை நம்ம எப்படி கையாண்டோம் அப்படின்றத பற்றி தான் நான் இதில் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக அவர் பேசின வீடியோ எனக்கு கிடை வீடியோ பார்க்க தான் கிடைச்சது தவிர அதை டவுன்லோட் பண்ண முடியல. இல்லைனா இதுலேயே நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்கான விளக்கத்தை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இதில் பேசிக்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கோழி குஞ்சுங்க வந்து நம்ம அடை வைக்கிறோம், முட்டை அடை வைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த குஞ்சுங்க தன்னால் இந்த மாதிரி மூக்குத்தி அதுலேருந்து உடச்சி வெளியே வரணும். ஸோ இதுதான் பேசிக் திங். இதுதான் வந்து இருபது நாள்லேருந்து இருபத்தோரு நாளுக்குள்ளே நடக்கும். ஒரு சில முட்டைகள் பார்த்தீங்கன்னா குஞ்சு உருவாயிடும், பொரிக்கிற நேரம் வந்துடும். ஆனால் பொட்டையோட வெயிட்டுனாலேயோ இல்லை பொட்டை வெளியே வந்து ஆகாரம் சாப்பிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு ரிட்டன் உள்ளே போகும்போது என்ன பண்ணும்னா அந்த முட்டைகளை மெரிச்சிடும். சம்டைம்ஸ் உடம்பு வெயிட் வச்சு அமுக்கி அது அடக்குட அடக்காக்கும் போது என்ன ஆகும்னா அந்த முட்டை பார்த்தீங்கன்னா நசுங்கிடும். அதாவது உடையாது, நசுங்கிடும். அந்த மாதிரி நசுங்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஓடு கிராக் விட்டதுமே அதுக்கு உள்ள இருக்கிற ஏர் வந்து ரிலீஸ் ஆகிடும் வெளியே. ரிலீஸ் ஆன உடனே அதுக்கு இந்த ஓடுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ இருக்கும், தோல். அந்த தோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப் ஆயிடும். இப்போ பாருங்க, இந்த மு இந்த இந்த முட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் உருவாயிடுச்சு, மூ குத்திருச்சு. பட் ஆனால் பொட்டை வந்து போட்டு நசுக்குனதுனால என்னன்னா அங்கே இருக்கிற ஏர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த டிஷ்யூ வந்து ரொம்ப ஹார்ட் ஆகிடும். உள்ளுக்குள்ள இருக்கிற கோழி குஞ்சால அதை குத்தி உடச்சி வெளியே வர முடியாது. ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். எப்படின்னா ஒரு மாதிரி கையில கூட கிழிக்க முடியாத அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா அந்த குஞ்சால உள்ள இருந்து உடச்சி வெளியே வர முடியாது. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் நமக்கு வந்து பர்சனலாக வந்திருக்கு. இதை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிலர், அதாவது பேசிக் இது வந்து இயற்கை, இது இயற்கையா வெளியே வரணும், நம்ம வந்து எதுவும் பண்ணக்கூடாது, இது வந்து இயற்கைக்கு மாறானது, நம்மளா செயற்கையா பண்றது, அதுவே முட்டையிலேருந்து உடச்சி வரணும் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இந்த பேசிக் தெரியாதவங்களா இருப்பாங்க. இந்த நம்ம கோழி சேவல்களை பற்றி தெரியாத ஆளுங்க, இந்த வெளியில இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்படி தான் சொல்லுவாங்க, அதுவா உடச்சி வரணும், நீங்களாம் எதுவும் நோண்டக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. ஸோ அது வந்து தெரியாதவங்க சொல்றது, அதெல்லாம் நம்ம காதில் வாங்கக்கூடாது. இப்படியே விட்டீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த குஞ்சால வெளியே வர முடியாம உள்ளவே வந்து சுவாசிக்க முடியாம இறந்து போயிடும். பொதுவாக நீங்க அந்த முட்டையத்தை காதுல வச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு அந்த குஞ்சோட அசைவ்மெண்ட், அசைவு தெரியும். அந்த கோழி குஞ்சோட அசைவும் அது கத்த ஆரம்பிச்சிடும், உள்ளுக்குள்ள வந்து கீச்சு கீச்சுன்னு கத்தும். அப்போ நம்ம என்னன்னா உள்ள வந்து ஓகே எல்லாமே கரெக்டாக இருக்கு, பட் ஓடு வந்து அந்த டிஷ்யூ ரஃப் ஆனதுனால அதால வெளியே வெளியே வர முடியல அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து உடச்சி எடுக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா இருபது நாள் கடந்துருச்சு. நல்ல வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா பத்தொன்பது நாள்லயே பொறிக்கிற கோழிங்கெல்லாம் இருக்கு. குளிர் காலத்துல இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள்லாம் அடகாத்து பொறிக்கிற கோழிங்களாம் இருக்கு. அந்த அந்த கிளைமேட்டை பொறுத்து அந்த பொறிப்பு திறன் கொஞ்சம் டைம் வலிக்கும்.
ஸோ இந்த மாதிரி நசுங்கின முட்டைங்களை வந்து நம்ம அதுவாக வெளியே வரும் அதுவாக வெளியே வரும் நம்ம வெயிட் பண்ணி அதுங்களை சாகடிக்க வேண்டாம். ஸோ யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து பேசிக் விஷயம் தெரியாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி நசுங்கிடுச்சுனாலே அதால் வெளியே வர முடியாது, உள்ளுக்குள்ளவே இருந்து அப்படியே இறந்து போயிடும். அப்படி இறக்கிறதுக்கு நம்ம இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு இந்த ஓடு பொறுமையாக உரிச்சு எடுத்துட்டு அந்த டிஷ்யூவெல்லாம் நீங்கள் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரஃப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நார்மலாக உடச்சி வர கோழிங்க பார்த்தீங்கன்னா அந்த முட்டை மூக்குத்தி உடச்சி வர கோழிங்க பார்த்தீங்கன்னா முட்டை ரெண்டாக பொழந்து விட்டு வரும். அந்த ஓடு டிஷ்யூ பார்த்தீங்கன்னா அந்த ஓடுல தான் ஒட்டி இருக்கும். பட் இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ தனியாகவே இருக்கும். ஏன்னா முட்டையில் இருக்கிற அந்த ஓடுல இருக்கிற ஏர் வந்து வெளியே போயிடும். ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து உரிச்சு எடுத்துடலாம், தவறு கிடையாது. இது நிறைய பேர் நிறைய விஷயம் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படி நிறைய சொல்லுவாங்க. ஸோ அவங்க அந்த பேசிக் நாலேஜ் இல்லாத ஆளுங்க, அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்க வேண்டாம். ஒரு உயிரை காப்பாற்றணும்னா நம்ம இப்படி தான் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி உரிச்சி எடுத்துட்டிங்கன்னா இப்போ அதுக்கு தேவை தாயோடைய வெப்பம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா அப்படியே டைரெக்டாக எடுத்து அதோட அம்மா கிட்ட நம்ம வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது, நல்லா அசைவெல்லாம் வந்துருச்சு, கோழி குஞ்சு சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு சிலர்லாம் என்னோட பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இது இன்னும் ரெண்டு நாளில் செத்துரும், ஒரு நாளில் செத்துரும், அரை மணி நேரத்தில் செத்துரும், இப்படி பண்ணக்கூடாது, இது அப்படி இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு பார்த்தா நமக்கு பாவமாக இருக்கும், என்னடா இந்த நாலேஜ் கூட தெரியாமல் இருக்கிறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே அவங்க அம்மா கிட்ட வச்சுட்டிங்கன்னா அந்த உடல் வெப்பத்தில் என்ன ஆகும்னா ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் ரீஃப்ரெஷ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க அம்மா கிட்டேயே விட்டாச்சு. ஸோ மற்ற முட்டைகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒன்று அதில் ஆல்ரெடி எல்லாமே மூக்குத்தி தான் இருக்குது. நல்லா ப்ராப்பரான மூக்குத்தி ரெடியாக தான் இருக்குது. இது முட்டைலாம் எதுவும் கிராக்லாம் விடலை. ஸோ அதனால அதை அப்படியே விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூடிட்டு வந்துட்டோம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் போயிட்டு மறுபடியும் நம்ம அந்த குஞ்சு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அம்மாவோட அந்த வெப்பத்தை வாங்கிட்டு கொஞ்சம் ஆக்டிவ் ஆயிடுச்சு. அது பாருங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாரு, நார்மல் ஆயிடுச்சு. ஸோ அந்த அந்த தொப்புள் கொடியெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நார்மலாக கண்டிஷனுக்கு வந்துருச்சு. கோழி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரீஃப்ரெஷ் ஆகிட்டு வருது. ஸோ இதை க இது ப்ராப்பராக ரீஃப்ரெஷ் ஆகி எழுந்து நிற்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு மூணு மணி நேரம் ஆகும். ஒரு சில குஞ்சுங்க ரெண்டு மணி நேரத்துலேயே நின்றுடும். இது பார்த்தீங்கன்னா இது மறுநாள் தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ் போயிட்டோம். மறுநாள் வந்து மறுபடியும் அதே மாதிரி பார்க்கும்போது அந்த இளம் குஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக நிற்குது.
நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது உடஞ்சி ஏதாவது கிராக் விட்டு நசுங்கின முட்டை இருந்ததுன்னா அதுவாக வெளியே வரும் வெளியே வரும்னு நினச்சிட்டு வெயிட் பண்ணாதீங்க. ஸோ இருபது நாள் கடந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துடலாம். பட் இருபது நாளைக்கு முன்னாடி பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் உடச்சி எடுக்கிறது வேஸ்ட்டு. குஞ்சுங்க வந்து ப்ராப்பராக அந்த கண்டிஷனுக்கு வந்திருக்காது, சுவாசிக்கிற கண்டிஷனுக்கு. அந்த டைமில் உடச்சி எடுக்காதீங்க. அப்படியே இருந்தாலும் அதோட மூமெண்ட் இருக்குதா இல்லை சவுண்டு நல்லா கத்துற சவுண்டு இருக்குதான்னு பார்த்துட்டு கூட நீங்கள் எடுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு இந்த கோழி குஞ்சு. ஏன்னா நம்ம ஒரு வாட்டி பதினெட்டு நாளில் கூட இந்த மாதிரி நசுங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு உடச்சி எடுத்திருக்கோம். இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகபட்சம் நாட்டுக்கோழியிலே அடை வைக்கிறது, சண்டை கோழியில அடை வைக்காம நாட்டுக்கோழியிலே அடை வைக்கிறது. நல்லா பக்காவாக பர்ஃபெக்டாக ஆயிட்டாரு. ஸோ அந்த அடுத்தடுத்து இருக்கிற முட்டைங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பொரிச்சு எடுத்துச்சு. ஸோ ரெண்டு கோழி இதே டைமில் பொரிச்சுது. உணவு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, அண்ணா இந்த மாதிரி ஊற வச்சு கம்பை வந்து ஈரத்தோட நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கு சளி பிடிக்காதா அப்படின்ட்டு. நான் இந்த தண்ணியில் கோழி குஞ்சுங்களுக்குன்னு இல்லை, சாதாரணமாக கோழிங்களுக்காக, சேவலுங்க கோழிங்களுக்காக தான் இது ஊற வைக்கிறது, எல்லா தானியமும் போட்டு. அப்போ நம்ம கோழி குஞ்சுக்கும் வைக்கலாம், தப்பு கிடையாது. பட் என்னன்னா நம்ம ஊற வைக்கும் போதே இதில் மூலிகை போட்டு தான் நம்ம ஊற வைக்கிறது. அது என்னென்ன மூலிகைலாம் நான் போடுறேன்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த கோழி குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் பொரிச்சிருச்சு. இது எல்லாமே சைக்கோவோட குஞ்சுங்க தான். இது பொரிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு நாள் ஆகுது. ஸோ இவங்கெல்லாம் கொஞ்சம் ஓடி விளையாடுற ஸ்டேஜ் தான் இருக்காங்க, நல்லா சாப்பிட்ற ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஜீரணமும் நல்லா பக்காவாக ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிருவேன். ஏன்னா இதில் மூலிகைலாம் போகிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக உள்வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஹவர். எப்பவுமே பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் தான் ஊற வைக்கிறது. இதில் அந்த மூலிகைலாம் போட்டு ஊற வைக்கிறதுனால ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு, அதாவது மூலிகைன்றது நான் பொடியாக்கி வச்சுப்பேன். அந்த பொடி அந்த தண்ணியில் சுடு தண்ணியில் தான் ஊற வைப்பேன். நார்மல் தண்ணியில் சூ ஊற வைக்க மாட்டேன், சுடு தண்ணி தான், நல்லா ஆறுன சுடு தண்ணி தான். இவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குஞ்சு நம்ம உரிச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த பேட்ச் எல்லா முட்டையுமே பொரிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக சூப்பராக வளர்ந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. இந்த பேட்சில் தான் நம்ம உரிச்சி எடுத்த குஞ்சும் இருக்குது. ஸோ அது எதுன்னு நம்ம இப்போ கண்டுபிடிக்க முடியாது, எல்லாரும் ஒரே கலரில் இருக்கிறதுனால. இதே மாதிரி சம்பவம் உங்கள் வீட்டில் நடந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு காப்பாற்றிருங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். ஏன்னா ஒரு நண்பர் ரொம்ப கஷ்டப்பட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாரு. ஸோ வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.